Vilvam Aanmeega அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். விநாயகரை எப்படி வழிபடணும், வழிபடுற நேரம் என்ன, வழிபாட்டில் என்னென்னலாம் நம்ம வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வழிபடலாங்கிறத பற்றி தாங்க நான் உங்களோட ஒரு கருத்துக்களை பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேங்க. 26ஆம் தேதியே நீங்கள் பிள்ளையாரெலாம் வாங்குகிற பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால், சாயந்தரம் நீங்கள் வந்து ஒரு 6:30 மணிலேருந்து 6 மணிக்கு மேலே 8 மணிக்குள்ளே, 8:30க்குள்ளே நீங்கள் பிள்ளையாரை வாங்கி உங்கள் சமுதாய வழக்கப்படி நீங்கள் எப்படி எல்லாம் ஆரம்பிக்கணுமோ ஆரம்பித்து வச்சுக்கலாம். இல்லை நாங்கள் 27 தான் நாங்கள் எல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணிங்கன்னா, காலையில் 9லேருந்து 10:30க்குள்ளே பிள்ளையாரை வாங்கவும் செய்யலாம், வழிபடவும் செய்யலாம். இல்லை மத்தியானம் நாங்கள் நல்லா தடபுடலாக இலை போட்டு சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டை, வடை, அவல், பொரி, அப்பம், கரும்பு, பழ வகைகள் எல்லாம் வச்சு ரொம்ப சிறப்பாக நாங்கள் கொண்டாடுவோம்மா, எங்களுக்கு அப்படி தான் பழக்கம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தாராளமாக நீங்கள் அந்த மாதிரியும் இலை போட்டு படைக்கிறதா இருந்தால் மத்தியானம் 1:30லேருந்து 2க்குள்ளே நீங்கள் படைக்கலாம். இல்லை எங்களுக்கு நாங்கள் சாயந்தரத்தில் தான் எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் வந்து பிள்ளையார் சதுர்த்தி, அதாவது விநாயகர் சதுர்த்தி வழிபடுற வழக்கம்னு சொன்னீங்கன்னா 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் வழிபடலாங்க. முதல் நாளே நீங்கள் வந்து பிள்ளையாரை வாங்குனீங்க அப்படின்னா செவ்வாய், புதன், வியாழன் 3ஆம் நாள் நீங்கள் வந்து இது வந்து உங்களுக்கு புதன்கிழமை வருது உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி. ஸோ செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3ஆம் நாள் நீங்கள் வந்து பிள்ளையாரை கரைச்சிடலாம் மறுநாள். சப்போஸ் நீங்கள் 27 தான் நான் பிள்ளையாரை வாங்குகிறேன் அப்படின்னு நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்துடும் உங்களுக்கு. ஸோ வெள்ளிக்கிழமையில நம்ம எதுவும் செய்ய மாட்டோம். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை 3ஆம் நாள் கழித்து அடுத்தது 4ஆம் நாள் சனிக்கிழமை பண்ண முடியாது. ஸோ 5ஆம் நாள்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் நீங்கள் வந்து பிள்ளையாரை விதர்சனம் பண்ணுறதுன்னு, அதாவது தண்ணியில் கரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தண்ணியில் கரைக்கிறத பொதுவாக நீர்நிலைகளில் தான் பிள்ளையாரை கரைக்கணும்னு சொல்லுவாங்க. நம்மளாம் இப்போ நகரவாசியாகிட்டோம், ஃப்ளாட்டில் குடியிருக்கோம், எங்கே தண்ணிக்கு தேடிக்கிட்டு போகிறது? நம்ம கிராமத்தில் இருந்தோம், ஊரில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போய் நீர்நிலைகள்லாம் போய் கரைக்கலாம். நம்மளை மாதிரி நகரவாசிகளாக இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்யலான்னா, நல்ல ஒரு வாளியில் சுத்தமான குடி தண்ணீரை நல்ல தண்ணியாக பிடிச்சி வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு சுவாமிக்கு ஏதாவது உங்களால் என்ன முடியுமோ முடிஞ்சதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு குடும்பமே எல்லாரும் சாஷ்டானமாக விழுந்து கும்பிட்டு, அப்பா ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் நீ எங்கள் வீட்டில் வந்து எழுந்தருளி எல்லா நல்ல காரியங்களையும் சுபகாரியங்களையும் சுப சம்பத்துக்களையும் நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்கணும். முக்கியமாக நோய் நொடி இல்லாத நல்ல ஆயுசு ஆரோக்கியத்தோடு கூடிய ஆரோக்கியமான வாழ்வை எங்களுக்கு கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு பிள்ளையாரை தண்ணியில் கரைச்சி அப்படியே வைங்க. அந்த கரைச்ச பிள்ளையாரை உங்கள் வீட்டிலேயே பூந்தொட்டி, துளசி இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஊற்றுங்க. இல்லை பக்கத்திலே ஏதாவது தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம் இந்த மாதிரி தோட்டங்கள்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஊற்றுங்க. கால் படாமல் கண்ட இடத்துலையும் கொண்டு ஊற்றாமல் மரம் செடி கொடிகளில், அது தொட்டி செடியாக இருந்தாலும் சரி தோட்டமாக இருந்தாலும் சரி, கொண்டு போய் பிள்ளையாரை கரைச்ச தண்ணியை ஊற்றி கும்பிட்டுடுங்க. இதெல்லாம் வந்து நம்ம பொதுவாக காலங்காலமாக எல்லாரும் நம்ம வீட்டில் கடைபிடிச்சிட்டு வர ஒரு பழக்கம்தான். இருந்தாலும் இதை வந்து உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்தவும் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் இந்த குறிப்புகளை எல்லாம் நம்ம சொல்கிறோம். ஐயா இது ஒரு பெரிய குறிப்பாக, இது தெரியாதா யாருக்குன்னு நீங்கள் உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. புதுசாக கல்யாணமானவங்க, புதுசாக வீட்டில் எல்லாம் பூஜை புனஸ்காரம்னு செய்கிறவங்க யாருக்காக இருந்தாலும் இந்த பயனுள்ள குறிப்பு நிச்சயம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு சொல்லி நான் நிச்சயம் நம்புகிறேங்க. அண்ட் மோரோவர், நம்ம வந்து மறுநாள் பிள்ளையாரை கரைக்கும் பொழுதெல்லாம் ராகுகாலம் யமகண்டெல்லாம் பார்த்து காரியத்தை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பிள்ளையாரை கரைக்கிறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை 12:01 யமகண்டம், 4:30 6 ராகுகாலம். அதனால் நீங்கள் காலையில் 11லேருந்து 12 குருஹோரைங்க, சூப்பரான நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் பிள்ளையாரை விதர்சனம் பண்ணிங்கன்னா மிக மிக சிறப்பு. இல்லை நான் காலையில் எந்திரிச்சதுமே 6 to 7க்குள்ளே நான் பண்ணிடுறேன், இல்லை 7 மணிக்குள்ளே பண்ணிடுறேன், 8 மணிக்குள்ளே நான் பூஜை வழக்கமாக கும்பிடுற நேரத்துலேயே நான் பண்ணிடுறேன்னாலும் ரொம்ப வெல் அண்ட் குட்டு, அதுலேயும் பண்ணலாம். ஆனால் மிகச்சிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா குருஹோரை காலையில் 11லேருந்து 12 ஞாயிற்றுக்கிழமை, அந்த நேரத்துலேயும் நீங்கள் பிள்ளையாரை விதர்சனம் பண்ணலாம். அப்புறம் படையல்னு பார்த்தீங்கன்னா நம்ம விருப்பந்தாங்க. ஒரு சின்ன அச்சு வெல்லத்தை வச்சு அப்படியும் வழிபடலாம். இல்லை என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னா நம்ம வசதி தாங்க. உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, இது எல்லாத்தையும் கருத்தில் வச்சுக்கிட்டு என்ன முடியுமோ தடபுடலாக செஞ்சாலும் சரி, ஒரு 2 வாழைப்பழத்தை பிள்ளையாருக்கு வச்சு படைச்சாலும் சரி, இல்லை அவல் பொறி பொட்டுக்கடலை படைச்சாலும் சரி, பேரிச்சம்பழம், கல்கண்டு, இந்த மாதிரி நம்மளால் என்ன முடியுமோ, இல்லை வீட்டில் என்ன இருக்கோ ஒரு வெறும் சாதத்தை மட்டும் குளிச்சுட்டு சுத்தமாக நேம நிஷ்டையோடு அந்த சாதத்தில் துளி நெய்யும் பருப்பும் வச்சு கூட சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். பிள்ளையார் வந்துங்க தொந்தி பிரியர்னு சொல்லுவாங்க. நிறைய பலகார பட்சணங்களையும் பழ வகைகளையும் பிரசாதங்களையும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் விநாயகர்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நம்பிக்கையோட உண்மையாக நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை பிள்ளையார்ட்ட மனமுருக வேண்டணுன்னா ஒரு வெல்லத்தை வச்சு அருமையாக நிறைவேற்றி கொடுப்பாருங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இதை விட இன்னொன்று, நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு குளிகை நேரங்க. அந்த குளிகை நேரத்தை வந்து ரொம்ப பேருக்கு யாருக்கும் தெரியாது. அது ரொம்ப அற்புதமான ஒரு நேரங்க. நல்ல காரியங்கள் எதுவும் அந்த நேரத்தில் செஞ்சிங்கன்னா அது அடுத்தடுத்து மேலும் மேலும் நல்லா அதிகரிச்சுக்கிட்டே போகுமே தவிர குறையாதுங்க. நீங்கள் என்ன செய்யலாம், அந்த குளிகை நேரத்தில் விநாயகரை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து விநாயகருக்கு எல்லாத்தையும் நீங்கள் படைக்கலாங்க. அப்புறம் நம்ம வீட்டில் வந்து ஃபோட்டோ, வெள்ளியிலே பிள்ளையார், செம்பில் பிள்ளையார், பித்தளையில் பிள்ளையார், இல்லை களிமண் பிள்ளையார் எது வாங்கி நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வழிபட்டாலும் வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து தங்களுடைய கைகளால் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி, அதாவது பன்னீரும் மஞ்சளுமா சேர்த்து பன்னீர் இது மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி நீங்கள் வழிபடுறதுங்கிறது மிக மிக சிறப்புங்க. அடுத்தது நம்ம வீடு, மனை, வாகனம், வண்டி வாங்குறது, நகை வாங்குறது, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி எத்தனையோ நல்ல காரியங்களுக்காக நம்ம எல்லாம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி முயற்சி எடுக்கிற நேரத்தில் அதுக்காக நம்ம ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக பணம்லாம் சேர்த்து வச்சுருப்போம் இல்லையா? அந்த பணத்துலேருந்து ஒரு 21 ரூபா, 51 ரூபா, 101 ரூபான்னு உங்களால் என்ன முடியுமோ அந்த ஒரு சிறு தொகையை ஒரு கவரில் எடுத்து பிள்ளையார் பாதத்தில் வச்சு, அப்பா விநாயகர் பெருமானே, என்னுடைய இந்த காரியம் எந்த காரியத்துக்காக நம்ம வேண்டிட்டு அந்த காசை வைக்கிறோமோ ஒரு பாதத்தில், அந்த காரியம் எனக்கு சக்ஸஸாக முடியணும், வெற்றியாக முடியணும், தடைகள் இல்லாமல் சுபமாக முடியணும், எல்லாம் நல்லபடியாக நடக்க நீ அருள் புரியப்பான்னு வேண்டிட்டு கும்பிடுங்க. கண்டிப்பாக அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளே நம்ம வேண்டுற காரியம் எந்த அளவு முக்கியத்துவமோ அதுக்கு தகுந்த மாதிரி சீக்கிரம் நடக்கும். இப்போ வீடு வாங்கணுன்னா நம்ம வேண்டின உடனே வீடு வாங்கிட முடியாது. இப்போ வண்டி வாகனம் நகையெல்லாம் வாங்குறதுனா கூட நம்ம ஓரளவு வாங்கிடலாம். ஆனால் வீடு வாங்குறது, வீட்டுக்கான மனை வாங்குறது, இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் நமக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம குளிகை நேரத்தில் பிள்ளையார் பாதத்தில் இந்த ஒரு சிறு தொகையை வச்சு நம்ம மனப்பூர்வமாக வேண்டும் நேரத்தில் கண்டிப்பாக அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளே நம்முடைய காரியங்கள் நிறைவேறுதா இல்லையாங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கவனித்து பாருங்கங்க. இது நிச்சயமாக நடக்கும், சத்தியம், உறுதிங்க. நாங்கள்லாம் எத்தனையோ தடவை இந்த மாதிரிலாம் கும்பிட்டு வழிபட்டு பார்த்து எங்கள் காரியங்கள்லாம் நிறைவேறினதுனால இந்த அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். அப்புறம் நீங்கள் நினச்சிக்குவீங்க, ஐயோ அவங்க சொன்னது ஏதோ எவ்வளோ கரெக்டு அப்படின்னு சொல்லி. இது உங்கள் உங்கள் அனுபவத்தில் நீங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மைங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீட்டில் நம்ம குழந்தைங்கள்லாம் இருந்தால் அவங்கக்கிட்ட அரிசி மாவு மஞ்சளையும் கொடுத்து ரெண்டையும் கலந்து அவங்க கையால் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி விநாயகரை அழகாக உருவத்தை தயார் செய்து அதை கூட நீங்கள் வந்து பூஜையில் வச்சு வழிபடலாங்க. இதனால் குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆன்மீகமும் நல்ல பழக்க வழக்கங்களும் விநாயகர் மீதான ஒரு பற்றும் ஒரு பாசமும் வளருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லைங்க. இது மாதிரி நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்களால் என்னென்ன முடியுமோ, முதல்ல என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து அப்படி இப்படி யூடியூபுன்னெல்லாம் பார்த்து எதுவும் செய்யாதீங்க. உங்களுடைய வீட்டில் உங்களால் என்ன முடியுங்கிறத செய்யுங்க. அடுத்தது உங்கள் குடும்ப பழக்க வழக்கம், உங்கள் சமுதாயத்தில் நீங்கள் என்ன செய்வீங்களோ அதை செய்யுங்க. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுங்கிற மாதிரி பிள்ளையார் வந்து நம்மளுடைய பக்தியையும் அவர் மீது நாம் கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையையும் பார்க்குறாரே தவிர வேறு எதுவும் இல்லைங்க. அதனால் சூப்பராக நம்ம விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுங்க நேற்று மூன்றாம் பிறை, அதை தாங்க நீங்கள் பார்க்குறீங்க. எதேச்சியாக நான் மாடிக்கு போனேன், டக்குன்னு எனக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கிடச்சிதுங்க. அதை தான் அப்படியே நான் வீடியோ எடுத்ததை உங்களுக்கு நான் பதிவிட்டிருக்கேங்க. மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்குறதுங்கிறது கோடி புண்ணியங்க. அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் பார்த்துடவே முடியாதுங்க. அதை பார்க்கணுங்கிற குடுப்பனையும் கடவுளோட ஆசீர்வாதமும் இருந்தால் தான் இதை பார்க்க முடியும். அமாவாசையிலேருந்து மூணாம் நாள் மூன்றாம் பிறை, அதை அவசியம் பாருங்கள். சொல்லுவாங்கள்ல, வாழ்வில் 1000 பிறை கண்டு நீடூடி வாழணும்னு. அந்த பிறை இதுதாங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை ஒரு மனுஷன் வாழ்க்கையில் தொடர்ந்து 3 தடவை பார்த்தா அவனை போல் கொடுத்து வச்சவங்க யாரும் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக உங்களால் ஒரு தடவை பார்க்குறதே மிக அபூர்வம். அப்புறம் எங்கே நீங்கள் 3 தடவை தொடர்ந்து பார்க்குறது? இல்லை நான் பார்த்துருக்கேன், நான் எத்தனையோ தடவை பார்த்துருக்கேன்னு சொல்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்டு, அவ்வளோதான். மிக மிக அற்புதமான அருமையான தரிசனம் மூன்றாம் தரிசனங்க.
என்னங்க, எனக்கு தெரிஞ்ச நான் வழி வழியாக பயன்படுத்திட்டு வர என்னுடைய பழக்க வழக்கங்களை, பூஜை முறைகளை உங்களுக்கு நான் காணொளியாக பதிவிட்டிருக்கேன், தகவலாக கொடுத்துருக்கேன். நிச்சயம் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை போல் பயனுள்ள தகவல்களையும் ஆன்மீக பரிகாரங்களையும் வழிமுறைகளையும் எதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய Vilvam Aanmeegam சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் சிம்பலோடு உங்களுக்கு உடனே உடனே அப்லோட் ஆகிடுங்க. எனக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தெரியணுன்னாலும் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் பதிவிடுறேங்க. வாழ்க வளமுடன். இது போன்ற அடுத்த ஒரு ஆன்மீக தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.